அதிமுகவில் 50 ஆண்டு காலமாக பயணித்து வந்த Sengottaiyan இன்று விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளார். எம்ஜிஆரின் தீவிர விசுவாசியாக இருந்த Sengottaiyan விஜயை நாடி சென்றது ஏன் அலசுகிறது இந்த தொகுப்பு.
1972ஆம் ஆண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கியதில் இருந்தே கட்சியில் அடிப்படை உறுப்பினராக தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டவர் கே.ஏ. Sengottaiyan. கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள தனது சொந்த கிராமமான குள்ளம்பாளையத்தில் அதிமுக கிளை செயலாளராக அரசியல் பயணத்தை தொடங்கினார். எம்ஜிஆர் உத்தரவின் பேரில் 1977ஆம் ஆண்டு சத்தியமங்கலம் தொகுதியில் போட்டியிட்ட Sengottaiyan முதல் முறையாக எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனையடுத்து 1980, 1984, 1989, 1991, 2006, 2011 மற்றும் 2016ஆம் ஆண்டுகளில் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனிடையே 1991ஆம் ஆண்டு முதல் 1996ஆம் ஆண்டு வரை ஜெயலலிதாவின் தலைமையிலான அமைச்சரவையில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். பின்னர் வனத்துறை, போக்குவரத்து துறை, விவசாயத்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, வருவாய்த்துறைகளில் அமைச்சராக பணியாற்றிய Sengottaiyan 2021ஆம் ஆண்டுக்கு பிறகு கட்சிக்குள் சரிவுகளை சந்திக்க நேர்ந்தது. மேலும் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவில் இருந்து சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் தனித்தனியே பிரிந்த நிலையில் இவர்களை ஒன்றிணைக்கும் முடிவை Sengottaiyan எடுத்திருந்தார். இதன் காரணமாக செப்டம்பர் 5ஆம் தேதி ஈரோட்டில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதித்தார். ஆனால் அடுத்த சில நாட்களிலேயே Sengottaiyanஐ அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்து நீக்கி உத்தரவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இதனையடுத்து சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை சந்தித்து வந்த Sengottaiyan திடீரென தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2023ஆம் ஆண்டு பிப்ரவரியில் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கிய விஜய் முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலில் களம் இறங்குகிறார். ஏற்கனவே தமிழகத்தில் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி என மும்முனை போட்டி நிலவி வந்த நிலையில் தற்போது விஜயின் வருகையால் நான்கு முனை போட்டியாக உருவாகியுள்ளது. அதே நேரம் கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு அதிமுக பாஜக கூட்டணிக்குள் விஜயும் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அரசியல் எதிரியாக திமுகவையும் கொள்கை எதிரியாக பாஜகவையும் அடிக்கடி குறிப்பிட்டு வந்தார் விஜய். மெர்சல் பட வெளியீட்டில் இருந்தே பாஜகவை விமர்சித்து வந்த விஜய் தேர்தலின் போது கூட்டணியில் இணையலாம் என்று அவ்வப்போது தகவல்கள் கிசுகிசுக்கப்பட்டுதான் வந்தன. இதற்கு தோதாக கரூர் சம்பவத்திற்கு பிறகு பொதுவெளிகளில் திமுகவை மட்டுமே விமர்சித்து வந்த விஜய் பாஜக மற்றும் அதிமுகவை விமர்சிப்பதை குறைத்துக் கொண்டார்.
ஆனால் தற்பொழுது செங்கோட்டையனின் நுழைவை வைத்து பார்க்கும்போது விஜய் அதிமுக கூட்டணிக்குள் செல்வது சந்தேகம் என்றே கூறப்படுகிறது. காரணம், அதிமுகவில் இருந்து விலகிய செங்கோட்டையன் விஜயுடன் இணைந்திருக்கும் நிலையில் ஒருவேளை தேசிய ஜனநாயக கூட்டணியில் தவெக இடம்பெறுகிறதென்றால் தேர்தல் பிரச்சாரத்தின் போது எடப்பாடி பழனிசாமியும் செங்கோட்டையன் கூடவே டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் இணைய வாய்ப்புள்ளது. ஆகவே அதிமுகவில் இருந்து செங்கோட்டையன் விலகியிருப்பது தவெகவுக்கு பலமா பலவீனமா என கேட்பதை விட அதிமுகவுக்கு பலத்த அடியாகவே பார்க்கப்படுவதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். அதிமுக உட்பட வெவ்வேறு கட்சிகளில் உள்ள மூத்த நிர்வாகிகள் விஜயின் கட்சியில் சேரலாமா வேண்டாமா என்று தனக்குள் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அனுபவமுள்ள தாம் அனுபவம் இல்லாத விஜயுடன் சேர வேண்டுமா என்ற ஒரே கேள்வியால் பின்வாங்கினர். ஆனால் இவர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக தற்பொழுது அதிமுகவின் மூத்த நிர்வாகி செங்கோட்டையன் தவெகவில் இணைந்திருப்பதன் மூலம் இனிமேல் அடுத்தடுத்த நிர்வாகிகள் அணிவகுத்து வரலாம் என்றே கூறப்படுகிறது. தனது திரைப்படங்களில் மட்டுமல்லாமல் அரசியலுக்கு வந்த பின்பும் எம்ஜிஆரின் புகழ் பாடிக்கொண்டிருக்கும் விஜய் தேர்தலை கையாளப் போகும் முறையை தமிழ்நாடே எதிர்பார்த்து வருகிறது. இப்படி இருக்க எம்ஜிஆரை பின்பற்றும் விஜயை நம்பி எம்ஜிஆரின் விசுவாசி செங்கோட்டையன் சென்றிருப்பது பொதுமக்கள் மத்தியிலும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது.